மீனராசினியர்களுக்கு வணக்கம் குரு உச்சம் பெறுவதால் குலம் உச்சம் பெறப்போகும் மீனராசி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு நாம் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய குரு பிரம்மா அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது தற்போது குரு பகவான் உச்சம் பெறுகிறார் இதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்கும் என்று பார்க்கும் போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் மிக மிக பொறுமையான நபர் சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் யார் எது சொன்னாலும் செய்தாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவருக்கு வராது அதே போல தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு நிறைய இருக்கும் மதிப்பும் மரியாதையும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும் அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த குரு உச்சம் பெறும்போது மீனராசினிகளுடைய பண்பாக இருக்குங்க இது எல்லாம் தனால் என்று பார்க்கும் போது குரு உச்சம் பெறுகிறார் எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும் போது கடகராசியில் கூறிய விரைவில் குரு உச்சம் பெறுகிறாருங்க லக்னாதிபதியாக இருந்தால் சிறப்பு இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசி இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது சிறப்புங்க குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக வீணராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள்ல புரளுங்க எவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வேலை செய்கிறோம் அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை சமாளித்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருந்திருக்கும் பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து அவர்களே கொடுக்க இருக்காங்க தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு இதன் காரணமாக குடும்பத்தார்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருபகவானுடைய பகவானுடைய உச்சம் மீனராசனையர்களான உங்களுக்கு அமை இருக்கு அது மட்டுமில்லாமல் இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது நிலம் வாங்குவது அல்லது ஏற்கடியே கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது மாதிரியான பல முன்னேற்றங்களை உங்களுக்கு இப்போது ஏற்ப ஒருவேளை இவற்றை கடன் வாங்கிதான் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையிருக்கு இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேறும் தரும் தாங்க சொல்ல வேண்டும் பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள் உறவுகள் இருந்தால் பணம் இருக்க என்ற நிலை போகி பணம் புகழ் உறவுகள் அனைத்தும் கூடிய ஒரு தருணமாக கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற ஒரு தருணம் நண்பர்களும் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகள்ல அவர்கள் உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமைய இருக்காங்க அதே போல நீங்கள் எவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிவரும் காலங்கள்ல போகிற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்கு ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர் அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்க உள்ள உங்களுக்கு நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையிருக்கு இருக்கு ஒரு சிலருக்கு வெற்றியும் அமை இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று கோவில்களுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் குறிப்பாக குரு உச்ச நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது பிரகாசமா முகம் உங்களுக்கு இருக்குங்க அதே போல நீதித்துறை நிதித்துறை அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எழு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்த உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமை இருக்குதுங்க அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகளில் புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க அதாவது உங்களால் உதவிகள் செய்து ஒரு கல்விக்கான உதவி செய்வது அதே போல் குறிப்பாக சிறு உதவியான உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது இந்த செயல் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கிறது அது பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்கு இருக்கிறது ஏது இருக்கிறது என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்தாலும் சொத்து அல்லது பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கிடைக்க இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையான உரிமை இருக்கு அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழ் மரியாதையும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க அவர்கள் படிப்பின் காரணம் அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு மத்தியிலும் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அதே தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது நிம்மதி பெற வழிபிறக்க அதே போல குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தின் தணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையீட்டால் பிரிந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர இருக்குதுங்க இதன் காரணமாக குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அது மட்டுமில்லாம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா அப்பா பிள்ளைகள் கணவன் மனைவி மாமனார் மாமியார் பேரப்பிள்ளைகள் பிள்ளைகள் என இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் ஒரு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு என்பது இருந்து இருக்கும் ஆனால் இனி வரும் காலங்கள்ல கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்க இருக்குதுங்க மனைவியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையா அவதிப்பட்டு உங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல உடல் ஆரோக்கியம் சீராகி இருக்குங்க தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாகும் அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாகவோ பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டும் இல்லாம உங்களுடைய பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியான படிப்பதற்கும் அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல நிகழ்ந்து கொள்வதற்கும் வாய்ப்புகளும் அமை இருக்குதுங்க இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு என்று ஒரு சில பொறுப்புகள் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு அது மட்டும் இல்லாம உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது அங்கு தங்குவதற்கான இடம் உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இப்படி எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால் உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைத்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது விவசாய துறையினரை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பகவான் பெறும் பெறும்போது உங்களுடைய விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க எந்த ஒரு விளைச்சலும் நீங்கள் செய்தாலும் அவற்றில் லாபம் என்பது கிடைக்க இருக்குதுங்க இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுற்று மன குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது அதே போல மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும் போது உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக மாதங்களாக வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய கிடைக்க இருக்குதுங்க என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது இதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு பல முன்னேற்ற ங்கள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க குரு உச்சம் என்பது போல முன்னேற்றங்கள் இருக்குதுங்க குரு உச்சம் என்றால் குளம் உச்சம் என்பது போல முன்னேற்றங்கள் சாதகங்கள் நீங்கள் எதிர்பாராமங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிப்பட்ட தருணங்களை உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக மேலும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க அது மட்டுமில்லாம குரு பகவானுடைய ஸ்லோகமான மேலே சொல்லப்பட்ட ஸ்லோகத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வணங்கி வாருங்கள் என்ன மாதிரியான தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டால் அவை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது இதன் காரணமாக பல முன்னேற்றங்களை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது